அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கணியத்திற்குரிய ஆலிம்களே, முஸ்தலஹுல் ஹதீஸ் எனும் நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் முன்கத்த சனத், ஒரு ஹதீஸின் அறிவிப்பாளர் தொடர் துண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய வகைகளில் எந்த வகைகளை எந்த அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆகும் என்பது பற்றிய விஷயத்தை ஷேக் அவர்கள் விளக்கியிருந்தார்கள். அதில் 4 விஷயங்களை அதை ஏற்றுக்கொள்ளலாம் இந்த ஷருத்தில் இருந்தால் என்ற பாடத்தை நமக்கு சொல்லி காட்டியிருந்தார்கள். அதனுடைய விளக்கத்தை நாம் பார்த்தோம். அதில் முர்சலு சஹாபி, ஒரு சஹாபி இர்சால் செய்திருக்கக்கூடிய ஹதீஸ்களை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். அது மாதிரி தாபியின்களில் கிபாரு தாபியின்கள் இர்சால் செய்திருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். எப்பொழுது என்று சொன்னால் அதை வலுப்படுத்துகிற வேறொரு அறிவிப்பு தொடர் வந்திருந்தால், அல்லது இவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய செய்தியை வலுப்படுத்துவதை போன்று ஒரு அமலை, ஒரு செயலை ஒரு சஹாபி செய்திருப்பாரே என்று சொன்னால் அதை ஆதாரமாக வைத்து இதை நாம் என்ன செய்யலாம், ஏற்றுக்கொள்ளலாம் என்ற நிபந்தனை இருந்தது. அதுபோன்று முஅல்லக், குறிப்பாக எந்த கிதாபினுடைய நம்பகத்தன்மை ஒப்புக்கொள்ளப்படுகிறதோ அப்பேற்பட்ட கிதாபுகளில் இருக்கக்கூடிய முஅல்லக்கான ஹதீஸ்களை நாம் ஆதாரபூர்வமானதாக ஏற்றுக்கொள்ளலாம். அதே போன்று ஒரு ஹதீஸ் ஒரு அறிவிப்பு தொடரிலே முன்கத்தியாக வந்து அதே ஹதீஸ் அதனுடைய மத்தனில் லஃபுலாலேயோ அல்லது கருத்தாலேயோ ஒன்றுபட்டிருக்கக்கூடிய அந்த ஹதீஸினுடைய இன்னொரு அறிவிப்பு தொடர் முத்தசிலாக இருக்குமே என்று சொன்னால் அதை வைத்து இந்த ஹதீஸை நாம் என்ன செய்யலாம், ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற இந்த 4 விஷயங்கள்ல முன்கத்தை சனதாக இருந்தாலும் இந்த ஷரத்துகளின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற பாடத்தை நேற்றைய தினம் பார்த்தோம். இன்றைய தினம் ஷேக் அவர்கள் நமக்கு ஒரு புதிய ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறார்கள். இந்த பகுதி வந்து முஸ்தலஹல் ஹதீஸ்ல இந்த ஹதீஸ் துறையில் வந்து மிக முக்கியமான ஒரு பகுதி என்னவென்று சொன்னால் அத்தத்லீஸ், தத்லீஸ் என்கிற ஒரு பகுதியை பற்றி என்ன செய்யறாங்கன்னா நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். தத்லீஸ்னா அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மறைக்குதல், அல்லது இருக்க அல்லது தத்லீஸ் என்பதற்கு இன்னொரு பொருளும் இருக்கிறது, மோசடி செய்தல் அப்படின்னு என்ன செய்து இருக்கிறது. இந்த தத்லீஸ் என்பதனுடைய அசல் என்ன அப்படின்னா, தத்லீஸ் என்பதனுடைய மாதி என்ன அப்படின்னா தல்லச அப்படின்னு வரும். பல்லக இருக்கா இல்லையா, ஃபஅல வசன. தல்லச என்கிற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மறைத்தல், மோசடி செய்தல் அப்படிங்கிற கருத்து என்ன செய்யும் வரும். உதாரணத்திற்கு இதனுடைய முஅஜம்ல நம்ம பார்த்தோம்னா தல்லசல் பாயுஉ, ஒரு வியாபாரி மோசடி செய்தான் அப்படின்னா தல்லசல் பாயினா என்ன அர்த்தம்? அஹ்ஃபா உயூப புலாஅத்திஹி அனில் முஷ்தரி, வாங்கக்கூடியவரிடமிருந்து தான் விற்கும் பொருளில் உள்ள குறையை மறைத்தல், இதற்கு தான் தல்லசல் பாயுஉ அப்படின்னு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அப்ப தல்லச யுதல்லிசு, இதிலிருந்து வந்ததுதான் தத்லீஸ். தத்லீஸ்னா மறைத்தல், மோசடி செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் இந்த வேலையை செய்கிறார்களோ அவர்களுக்கு வந்து முதல்லிஸ், அதாவது மறைக்கக்கூடியவர், மோசடி செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவார்கள். இஸ்மு ஃபாயில். இஸ்மு மஃபூல் என்னது? முதல்லஸ், மறைக்கப்பட்ட, மோசடி செய்யப்பட்ட ஹதீஸ். அதை வந்து முதல்லஸ்ன்னு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. என்ன மோசடி நடக்கிறது என்பதுதான் இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். உண்மையிலேயே இமாம்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். இந்த ஹதீஸ் துறையில் ஈடுபட்ட அத்துணை அறிஞர்களும் அத்தனை இமாம்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொற்கள், அவர்களது செயல்கள், அவர்களது ஆமோதிப்புகள், அங்கீகாரம், அவர்களை பற்றிய செய்தி எதுவாக இருந்தாலும் அவை பரிசுத்தமான, பொய் கலந்திடாத, மிக மிக சுத்தமான செய்திகளை மட்டும் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற அந்த விஷயத்தில், அதுதான் பின்னாடி வரக்கூடிய மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்கிற விஷயத்தில் அவர்கள் எப்படியெல்லாம் முயற்சி செய்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கின்ற போது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமும், இப்படியெல்லாம் யோசிக்க முடியுமா, இப்படியெல்லாம் வந்து எப்படி ஆய்வு செய்திருக்கிறார்கள் என்று நாம் வியக்கத்தக்க வகையில் அவர்களது ஆய்வுகள் இருந்திருக்கிறது. ஒரு ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் நல்லவரா, அவர் மார்க்கப்பட்டுள்ளவரா என்பது மட்டும் பார்க்காம எதையெல்லாம் கவனித்து அவர்கள் ஒரு ஹதீஸை என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா வகைப்படுத்தி, இது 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 இப்படி இப்படிலாம் இருந்துச்சுன்னா இந்த ஹதீஸை நம்ம ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு அந்த வகைப்படுத்துகிறார்கள் அல்லவா. அது உண்மையிலேயே அல்லாஹ் அந்த வேலைக்காக வேண்டி அவர்களை, இமாம்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்பதில் எந்த மாற்று கருத்துமே என்ன செய்யாது கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனது அருள்மறை குர்ஆனை பாதுகாக்க வேண்டும். இது அல்லாஹ்வினுடைய வாக்கு. அல்லாஹ் அதுக்கான பொறுப்பை ஏற்றிருக்கிறார். அல்லாஹுடைய குர்ஆன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நபியுடைய ஹதீஸ் அங்கே பாதுகாக்கப்பட வேண்டும்.
குர்ஆன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் ஹதீஸ் அங்கே பாதுகாக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் குர்ஆனுடைய, ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுகின்ற பொழுது, இந்த வேதத்தை உங்களின் மீது நாம் இறக்கி வைத்திருக்கிறோம், எதற்காக? லிதுபையன லின்னாசி, நீங்கள் மக்களுக்கு விளக்குவதற்காக. அப்ப குர்ஆனை விளங்க வேண்டும் என்றால் ஹதீஸ் இல்லாமல் விளங்க முடியாது. அப்ப குர்ஆன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் ஹதீஸ் என்பது பாதுகாக்கப்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை பாதுகாப்பதற்கு எப்படியெல்லாம் இமாம்களை அல்லாஹ் சிந்திக்க வைத்து ஆய்வு செய்ய வைத்து இந்த ஹதீஸ்களை அல்லாஹ் ஹதீஸ் அவர்கள் எப்படியெல்லாம் தரம் பிரிக்க வைத்து ஒரு சரியான ஹதீஸ் நம்முடைய கரத்திற்கு வந்து சேருவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படியெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறான் என்பதை இந்த தத்லீஸை வைத்தே நாம் என்ன செய்ய முடியும் அப்படின்னா புரிந்து கொள்ள முடியும். இப்போ தத்லீஸ்னா என்ன என்பது பற்றிய விளக்கத்தை ஷேக் அவர்கள் என்ன நமக்கு சொல்றாங்க என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு சில அடிப்படையான விஷயங்கள், தத்லீஸ் சம்பந்தமான ஒரு சில அடிப்படையான விஷயங்களை ஒரு சில, அதாவது நஸ்ஹத்துன் நதர், அதே போன்று நீங்கள் பார்த்தால் மன்ஹஜ் நக்த் ஃபி உலூமில் ஹதீஸ் அப்படிங்கிற நூல், இது போன்ற நூல்களிலிருந்து, முகத்திபத் இப்னு சலாஹ் இது போன்ற நூல்களிலிருந்து இந்த தத்லீஸ் சம்பந்தமான ஒரு சில விளக்கங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை என்ன என்று தெரிந்து கொண்டு ஷேக் அவர்கள் தத்லீஸ் சம்பந்தமாக நமக்கு என்ன விளக்க வருகிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். ஏன்னா இப்போ நாம் சொல்லுகின்ற இந்த செய்திகள் வந்து இந்த முஸ்தலஹ் ஹதீஸில் நாம் பார்க்கக்கூடிய நூலில் வந்து இல்லை. ஸோ இது மேலதிகமான விளக்கம். இதை நாம் இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொண்டால்தான், தத்லீஸ்னா என்ன என்பதை முதலில் நாம் புரிந்து கொண்டால்தான் ஷேக் அவர்கள் சொல்லுகின்ற அந்த வகைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல நமக்கு ஒரு விளக்கம் என்பது கிடைக்கும் என்பதனால் இந்த செய்தியை உங்களுக்கு நான் சொல்லி காட்டுகிறேன். இந்த செய்தி வந்து தைசீர் ஃபி முஸ்தலஹ் அல் ஹதீஸ் அந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று நீங்க பார்த்தீங்கன்னா மன்ஹஜ் நக்த் ஃபி உலூமில் ஹதீஸ் அப்படிங்கிற நூலிலும் இடம்பெற்றிருக்கிறது. அத்தத்லீசு ஃபி சியாக் இல்முல் ஹதீஸ், இல்முல் ஹதீஸினுடைய துறையில் தத்லீஸ் என்பதனுடைய விளக்கம் என்னவென்றால், ஹுவ இஹ்ஃபாஉ ஐப ஃபில் இஸ்னாத், அறிவிப்பு தொடரில் இருக்கக்கூடிய குறையை மறைத்தல். எப்படி ஒரு வியாபாரி தான் விற்கக்கூடிய பொருளில் இருக்கக்கூடிய குறையை மறைத்து மற்றவர்களுக்கு விற்கிறானோ, அதே மாதிரி ஹதீஸினுடைய சனது, ஒரு ஹதீஸ் சரியானதா இல்லையா என்பதை வந்து நிர்மாணிக்கக்கூடிய தகுதி வந்து சனதில் தான் இருக்கிறது. அப்ப அந்த சனதில் இருக்கக்கூடிய குறையை ஒருவர் மறைப்பார். எதற்குன்னா அதை நல்லதுன்னு காட்டுவதற்காக. லி தஹ்சீனி தாஹிரிஹி, அந்த சனதினுடைய விஷயத்தை நல்லதாக காட்டுவதற்காக. அப்படியாப்பட்ட ஒரு செயலுக்குத்தான் தத்லீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹதீஸ் துறையில் அறிவிக்கக்கூடிய ராவிகளாக இருந்தவர்கள் இப்படியாப்பட்டவர்களும் இருந்திருக்கிறார்கள். எப்படின்னா சனதையே மாத்தி விட்டுருவாங்க. அப்ப அதையெல்லாம் அறிஞர்கள் இமாம்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். கண்டுபிடித்து எப்படியெல்லாம் அவங்க மாத்தி இருக்கிறாங்க, எந்தெந்த வகையிலெல்லாம் அவங்க மாத்தி வந்து இதுல சனதுல வந்து மோசடி செய்வாங்க, ஹதீசுகளில் கூட அந்த மத்தனில் கூட எந்த அளவுக்கு அவங்க மோசடி செய்வாங்க என்பதைத்தான் இந்த தத்லீஸுங்கிற இந்த தலைப்பின் கீழே என்ன செய்யறாங்கன்னா எல்லா அறிஞர்களுமே கொண்டு வர்றாங்க. நீங்க முஸ்தலஹ் ஹதீஸ்ல இருக்கக்கூடிய சம்பந்தமா வந்து இருக்கக்கூடிய எந்த கிதாபை நீங்க எடுத்தாலும் அந்த தத்லீஸுங்கிற ஒரு பகுதி வந்து என்ன செய்யும், வரும். அப்ப தத்லீஸ்னா என்ன அப்படின்னா, ஹுவ இஹ்வாஉல் ஐப ஃபிஸ் சனதி ஃபில் இஸ்னாதி, சனதில் இருக்கக்கூடிய குறையை மறைக்கிறது. எதற்காக? லி தஹ்சீனி லாஹிரஹு, அதனுடைய வெளிப்படையை அழகுபடுத்துவதற்காக, அதை நல்லாக காட்டுவதற்காக. உதாரணத்துக்கு எப்படி, கை யூஹமல் முதல்லிசு my யஸ்தமிஅ லஹு பி அன்ன இஸ்னாதுஹு முத்தஸிலுன் வஹுவ லைஸ பிமுத்தஸிலின். யார் அந்த முதல்லிஸ் இருக்கிறாரு, அந்த வாறு மறைக்கக்கூடிய ராவி இருக்கிறாரு, இவர் வந்து யார் அவரிடமிருந்து ஹதீஸை கேட்கிறாரோ அவருக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை, பிரமிப்பை ஏற்படுத்துவது. என்ன பிரமிப்பை ஏற்படுத்துறது அப்படின்னா, அந்த அவர் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸினுடைய சனது வந்து முத்தசிலு அப்படின்னு காட்டுறதுக்காக காட்டுவார். ஆனால் வஹுவ லைஸ பி முத்தசிலின், ஆனால் உண்மையிலேயே அந்த சனது வந்து முத்தசிலா இருக்காது. ஆனா இவர் என்ன செய்வார்னா முத்தசிலான சனது மாதிரி என்ன செய்வார்னா தன்னிடம் கேட்கக்கூடியவருக்கு சொல்லுவார். அதே உதாரணத்திற்கு கை யூஹமல் முதல்லிசு மை யஸ்தமிஅ லஹு, அந்த முதல்லிஸ் ஒரு வகுமை ஏற்படுத்துவார், ஒரு பிரமிப்பை, ஒரு எண்ணத்தை என்ன செய்வார், ஏற்படுத்துவார். யாருக்கு? தன்னிடமிருந்து கேட்கக்கூடியவருக்கு. பி அன்ன இஸ்னாதுஹு முத்தசிலுன், அவர் சொல்லுகிற இந்த ஹதீஸினுடைய சனது வந்து முத்தசில்னு என்ன செய்வார், காட்டுவார். ஆனால் உண்மையிலேயே பார்த்தோம்னா, ஆய்வு செய்து பார்த்தால் வஹுவ பிலைஸ முத்தசிலின், அது முத்தசிலா என்ன செய்யாது, இருக்காது. இப்படியாப்பட்ட சனதுல மோசடி செய்யக்கூடிய விஷயத்தை தான் தத்லீஸ்ன்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அல்லாஹு அக்பர். அப்ப இமாம்கள் எப்படியெல்லாம் ஒரு ஹதீஸை வெறுமனே மத்தனை மட்டும் அவங்க பார்க்கல, என்ன செய்தி வந்திருக்கிறது என்பதை மட்டும் பார்க்கவில்லை.
ஒரு செய்தியை அறிவிக்கக்கூடியவரை பார்த்திருக்கிறார்கள், ஒரு தரத்தை பார்த்திருக்கிறார்கள். ஒருத்தர் பொய் சொல்லக்கூடியவராக இருந்தால் அவர் எப்படியெல்லாம் பொய் சொல்லுவாரு, எந்தெந்த வகையிலெல்லாம் சனதுல வந்து மத்தன்ல வந்து ஏமாத்துறதுக்கு வழிவகைகள் இருக்கிறது, அவங்க எப்படியெல்லாம் ஏமாத்தி இருக்கிறாங்க என்பதை அக்கு வேற ஆணி வேற பிரித்து இந்த சமூகத்திற்கு என்ன செஞ்சிருக்காங்க, முஸ்தலஹுல் ஹதீஸாக கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய நன்றிக்குரியவர்கள் இந்த ஹதீஸ் துறையில் இருக்கக்கூடிய அறிஞர்கள். தய்யிப், இந்த தத்லீஸ்ல வந்து ரெண்டு வகை இருக்கிறது. இது ஷேக் அவர்களும் குறிப்பிடுகிறார்கள். என்ன எனக்கு தத்லீசு அலா நௌஐன், மறைத்தல் என்பது மோசடி செய்தல் என்பது ரெண்டு வகையில் இருக்கிறது. ஒன்று தத்லீசுல் இஸ்னாத் வ தத்லீசு ஷுயூக். ஒன்று இஸ்னாதுல சனதுல மோசடி செய்தல், இன்னொன்னு தத்லீசு ஷுயூக், யார் அவர்களது ஆசிரியர்களாக இருக்கிறார்களோ அந்த ஆசிரியர்களையே மோசடி செய்கிறது. இவர் யார்கிட்ட படிக்கலையோ படிக்காத ஆசிரியரிடமிருந்து படித்ததாக காட்டிடுவாங்க. அப்படியெல்லாம் அறிவிப்பு செய்திருக்கக்கூடிய அறிவிப்புகள் என்ன செய்கிறது இருக்கிறது. ஒரு சில நேரங்கள்ல என்ன செய்வாங்கன்னா, உண்மையிலேயே யாரு அந்த ஹதீஸை அறிவித்திருக்கிறார்களோ அந்த ராவி வந்து மோசமான ராவியா இருந்தாருன்னா அவரை கழட்டி விட்டு அவருக்கு பதிலாக வேறொரு ராவியை கொண்டு வந்து சேர்த்து விட்டுருவாங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது. இதையெல்லாம் அறிஞர்கள் உண்மையிலேயே வந்து அதை தரம் பிரித்து நமக்கு காட்டியிருக்காங்கன்னா நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும், அந்த இமாம்களுக்கும் நாம் என்ன செய்யணும், நன்றி செலுத்தணும். அப்ப தத்லீஸ்ல ரெண்டு வகை இருக்கிறது, தத்லீஸுல் இஸ்னாத், தத்லீசு ஷுயூக். ஒன்று இஸ்னாதுல தத்லீஸ் செய்தல், இன்னொன்று ஷுயூக்ல தத்லீஸ் செய்தல்.
இப்ப தத்லீஸ்ல இரண்டு வகை இருப்பதாக சொல்கிறார்கள். ஒன்று தத்லீசுல் இஸ்னாத், சனதுகள்ல மோசடி செய்தல். இரண்டாவது தத்லீசு ஷுயூஹ், அதாவது ஆசிரியர்களில் மறைத்தல் அல்லது மோசடி செய்தல் என்ற இரண்டு வகை இருக்கிறது என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த இரண்டு வகைகள் என்ன என்பது பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை நாம் பார்க்கலாம். வல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விளக்கத்தை தர போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.